இந்த ஒரு படத்துல பிரகாஷ்ராஜ் சொல்லல, இது வேற மாதிரி இருக்கு, இவன் வேற மாதிரி இருக்காயா அப்படின்னு. அது மாதிரி அவன் வீட்டு பொம்பளைங்க நீ தொடரலன்னு சொல்லு, அதிர்ச்சி ஆயிடுச்சு எனக்கு. இப்போ நீ யாரை திட்டியா அவன் நாளைக்கு உனக்கு ஓட்டு போடாம போயிட்டானா என்ன பண்ணுவ? சொல்றான், தைரியமா தான் சொல்றான். அவனை இப்படி நார்த்தானா கிழிச்சு நான் பார்த்ததே இல்லை. நம்ம அண்ணன் நாகை திருவள்ளுவன், அக்கா வீரலட்சுமி, அந்த மாதிரி கல்யாண சுந்தரத்தை விட ராஜீவ்காந்தியை விட சாதி பார்த்து என் வேட்பாளருக்கு நீ ஓட்டு போட வேணாம் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். பேசுறதே நாங்கள் விட்டுறோம். சவால், ஓப்பன் சேலஞ்ச். சும்மா ரெண்டு சதவீத ஓட்டு வச்சிருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களுக்கே வந்து இருபத்தஞ்சு கோடி ரூபா திமுக கொடுத்துச்சு. அப்போ எவ்வளோ பாரிசாலன் போன்றவர்கள், மணியரசன் போன்றவர்கள், ஏராளமான பேர் இருக்கு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து சீமான்னா யாருன்னு எனக்கு தெரியாது, ஒரு பெரிய தலைவனா தெரியாது, சும்மா சாதாரணமாக தான் தெரியும். அப்போ திடீர்னு ஒரு காணொலியை பார்க்குறேன். அந்த அப்போ அந்த சமயத்தில் தான் வந்து தருமபுரியில் வந்து குடிசையெல்லாம் கொளுத்தி பெரிய பிரச்சனையாச்சு. இரண்டு சமூகங்களுக்கு இடையே பிரச்சனை. தருமபுரி ரெண்டு சமூகம்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த சமூகம் எந்த சமூகம்ட்டு. இப்போ அந்த சமூகத்தை பற்றி நான் குறை சொல்ல, எல்லாரும் சகோதரர்கள் தான். அந்த சமூகத்துக்கு மட்டும் அங்கே பிரச்சனை இல்லை. தமிழ்நாடு முழுக்குமே வேற வேற சமூகம்ல வேற சண்டை இருக்க தான் செய்யுது. நான் ஒரு உதாரணத்துக்காக அதை சொல்கிறேன். அப்போ அங்கே வந்து குடிசையெல்லாம் கொளுத்தி போட்டாங்க, பெரிய பிரச்சனையாச்சு. நிறைய தலைவர்கள் அதுக்கெல்லாம் கருத்தெல்லாம் சொன்னாங்க. எல்லாருடைய கருத்துமே இப்படி தான் இருந்துச்சு. யாராக இருந்தாலும் தண்டிக்க போகணும், எல்லாம் ஒரே ராகம் தான். யாராக இருந்தாலும் தண்டிக்க போகணும், சட்டத்தின் முன்னாடி நிறுத்தணும், அப்படியே தான் இருந்தது. ஆனால் ஒரு காணொலி திடீர்னு நான் பார்க்க நினைச்சு, அப்போ எனக்கு பெருசாக இந்த சீமான் பற்றி அவ்வளோ தெரியாது. அந்த வீடியோ பார்த்த உடனே அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் எனக்குள்ளே வந்துச்சு. ஆஹா, இந்த மனுஷன் சாதாரணமான ஆள் இல்லை, இவர் சாதாரண ஆள் இல்லை. இந்த ஒரு படத்தில் பிரகாஷ்ராஜ் சொல்லல, இது வேற மாதிரி இருக்கு, இவன் வேற மாதிரி இருக்காயா அப்படின்னு, அது மாதிரி இவன் வேற மாதிரியா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த அவர் பேசினார் பாருங்க, நீ மனசாட்சி தொட்டு சொல்லுடா, இன்னைக்கு தீண்டத்தகாதவன்னு சொல்றியல்ல, இன்னைக்கு அவன் குடிசையை கொளுத்தனல்ல, அவன் உன் மனசை தொட்டு சொல்லு, அவனுடைய ஆடு மாடை அடிச்சு நீ சாப்பிடலன்னு சொல்லு, அவன் வீட்டு பொம்பளைங்களை நீ தொடரலன்னு சொல்லு. அதிர்ச்சி ஆயிடுச்சு எனக்கு. இப்படி எந்த தலைவங்க பேசுவான்? நீ யாரை திட்டியா அவன் நாளைக்கு உனக்கு ஓட்டு போடாம போயிட்டானா என்ன பண்ணுவ? அவன் அவன் அந்த சமூகமே உனக்கு ஆப்போசிட் நீ என்ன பண்ணுவ? அவர் அனைவரையும் சகோதரனாக தான் நினைக்கிறார். அவர் அந்த தப்பு செய்த அந்த குடிசையை கொளுத்திய அந்த சகோதரர்களை அவன் தப்பு அவனை ஒரு மனிதனாக தான் பார்க்குறாரே தவிர அந்த சமூகமாக அவர் யோசிக்காதனால தான் அவரால் அப்படி பேச முடிஞ்சிச்சு. சொல்றான், தைரியமாக தான் சொல்றான், நீ இப்படி பண்ணலடா நீ அப்படின்னு பேசுறாரு. நான் இப்படி ஒரு தலைவன் பேசி பார்த்ததே இல்லை. நானும் கிட்டத்தட்ட வந்து ஐயா கருணாநிதி, ஐயா ஆ ராசால இருந்து ஐயா பழைய எவ்வளவோ தலைவர்களுடைய பேச்செல்லாம் கேட்டிருக்கிறேன். இப்படி வந்து பாதிக்கப்பட்டவர்களுடைய பக்கமா நின்று எவன் பாதிப்புக்குள்ள எவன் செஞ்சானோ தப்பு செஞ்சானோ அவனை இப்படி நார்த்தானா கிழிச்சு நான் பார்த்ததே இல்லை. இப்படிப்பட்ட தலைவனையா வந்து ஒரு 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 சமூகத்துக்கு எதிரானவனாக, தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கு எதிரானவனாக, இல்லைன்னா வந்து எங்க சமூகத்தை இழிவுபடுத்திட்டான்னு சொல்லி இப்படிப்பட்ட தலைவனையா நீங்க சொல்றீங்க? உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? அவர் பேசுன பேச்செல்லாம் கேட்டு இப்ப கூட காலேஜ் பசங்கிட்ட போய் கேட்டு பாருங்க, இந்த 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 ஸ்லோகத்தை வந்து பசங்க வந்து ரொம்ப அழகா சொல்லுவாங்க.
நாங்கள் ஜாதி பார்த்து பழக மாட்டோம், ஜாதி பார்ப்பவனோடு பழகவே மாட்டோம். இதை உருவாக்கினவரே அவர் தான். இது ரொம்ப பசங்களுக்கு பிடிக்கும். இப்படிப்பட்ட தலைவன் மேலேயா நீங்க பழி சுமத்துறீங்க? இப்ப குற்றச்சாட்டு என்ன, ஒரு சமூகத்தை வந்து அவர் இழிவா பேசிட்டாரு. இதே ஈரோடு இடைத்தேர்தல் அப்ப இதே மாதிரி தான் ஒரு பிரச்சனை உண்டாக்குனாங்க. இப்ப மறுபடியும் ஏதோ ஒரு பாட்டு, அந்த பாட்டுல இருந்து ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு, ஒரு சமூக தெளிவுபடுத்துச்சுன்னு சொல்றாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பார்க்கணும். இதுல கூட்டம்லாம் இருக்கு. நம்ம அண்ணன் நாகை திருவள்ளுவன், அக்கா வீரலட்சுமி, அந்த மாதிரி குரூப்பெல்லாம் இருக்காங்க. டென்னிஸ் பால் விளையாடும் போது பார்த்துருக்கீங்களா, அந்த ரெண்டு சைட்லையும் பசங்க உட்காந்துருப்பாங்க. எப்படா பந்து உழுவும், எப்படா எடுத்து கொடு. இப்போ விளையாட்டு பார்க்குறவனுக்கு விளையாட்டு மேலே தான் கவனம் இருக்கும், விளையாடுறவனுக்கு வந்து ஆப்போசிட்ல விளையாடுற மாதிரி தான் கவனம் இருக்கும். நடுவருக்கு வந்து யார் நல்லா எந்த தப்பு பண்ணுறாங்க அதில் தான் இருக்கும். ஆனால் அந்த பந்து பொறிக்கிறவனுக்கு எப்படா பந்து உழுவும் எடுத்து போகலாம், அது தவிர அவர் அந்த கவனமே இருக்காது. அது மாதிரி எப்படா வந்து சீமான் வந்து ஏதாவது ஒரு வார்த்தை சொல்ல மாட்டானா, அது அது சம்பந்தமாகவே இருக்காது, அந்த சமூகத்துக்கு சம்பந்தமாகவே இருக்காது. ஆனால் இவங்க சம்பந்தப்படுத்தி அதை எப்படா பெருசாக்கணும். ஏன்னா அதை அவங்க பெருசாக்க ஆரம்பிச்சதுலேருந்து அன்னையிலேருந்து அவங்களுக்கு தீபாவளி தான். ஏன்னா பத்திரிகைக்காரன்லாம் வந்து குவிவான், கேள்வியாக கேட்பான். யூடியூப்காரன் வந்து வந்து பேட்டி கொடு பேட்டி கொடுன்னு கேட்பான். யாரு? நம்ம அண்ணனுங்க. ஒரு சமூகத்துக்காக போராடுறேன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் தீபாவளி தான் கொண்டாட்டம். அதில் வேற ஆளுங்கட்சிக்கிட்ட இருந்து ஃபோனெல்லாம் வரும். ம் பத்தலை பத்தலை, இன்னும் நல்லா அவனை அவனை பேசு, இன்னும் நல்லா அவனை திட்டு அப்படின்னு அங்கேருந்து வரும். அங்கேருந்து வர சன்மானங்கள்லாம் வேற வரும். யூடியூப்லேருந்து நல்ல வருமானம் வரும். ரெண்டாவது நல்ல ஒரு விளம்பரம் கிடைக்கும். ஒரு தலைவராக மெர்ஜ் ஆகலாம் சீமான திட்டத்தின் மூலமாக. பாரு, இந்த இந்த சமூகத்தை கேவலம் பேசிட்டாங்க, இந்த சமூகத்தை கேவலம் பேசிட்டு அவங்க சமூகத்தை ஆளுங்கிட்ட போய் ஒன்று ரெண்டா சொல்றது. அவர் அப்படி பேசியிருக்க மாட்டார். ஈரோட்டில் பேசுனது என்ன, வேற ஒரு தலைவர் ஒருத்தர் வந்து ஒரு புத்தகத்தில் எழுதுனதை இப்படி எழுதியிருக்குன்னு சொன்னார், அவ்வளோதான். அவர் அவர் சொல்லலை. இப்போ வந்து ஐயா க ஐயா கலைஞரை பற்றி வேற யாரோ ஒருத்தர் எழுதின பாட்டை சொன்னார், அவ்வளோதான். இதே இதை வந்து அவங்க பெருசாக பரட்டி அப்போதான் அவங்களுக்கு வருமானம், அப்போதான் அவங்களுக்கு புகழ், ஒரு வெளிச்சம், ஒரு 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 மீடியா வெளிச்சம் கிடைக்குது இல்லையா? எப்படி மீடியா வெளிச்சம், மீடியா வெளிச்சம். அது மட்டும் இல்லை, இப்படியே திட்டி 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 பிரபலம் ஆயிட்டா நாளைக்கு தேர்தல்னு வரும்போது ஒரு கட்சிக்கிட்ட போய் பார்த்தீங்களா நான் இவ்வளோ ஃபேமஸ் ஆயிட்டேன், இவ்வளோ பேர் எனக்கு தெரியும், ஒரு சீட்டு கொடுங்க ரெண்டு சீட்டு கொடுங்கன்னு கேட்கலாம். இதற்காக இவர்கள் எப்போ சீமான் ஏதாவது பேச மாட்டானா, சீமான் அண்ணன் வந்து எதுவும் பேசாத வரைக்கும், எதுவும் வாய் இந்த மாதிரி எதுவும் வாய் பேசாத வரைக்கும் நாள் துக்க நாளாக தான் இருக்கும். அவங்களுக்கு வருமானம்லாம் பெருசாலாம் இருக்காது, டீசல் போட கூட காசு இருக்காது. ஆனால் ஏதாவது ஒரு வார்த்தை பேசிட்டாருன்னா அடே அப்பா கொண்டாட்டம் என்ன, வண்டிக்கு டீசல் வந்துடும், காரு ரெடி ஆயிரும், இந்த யூடியூப் போய் பேச, அந்த யூடியூப் போய் பேச, இந்த சேனலில் பேட்டி கொடுக்க, அந்த சேனலில் பேட்டி கொடுக்க, காவல்துறையில் போய் மனு கொடுக்க, ஆகா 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 ஜெகஜோதியாக இருக்கும். நான் இது ஏன் சொல்கிறேன்னா, தயவு செய்து எந்த இன மக்களாக இருந்தாலும், எந்த சாதி மக்களாக இருந்தாலும், எந்த சமூக மக்களாக இருந்தாலும் இது போன்ற பிழைப்பு நடத்துகிறவருடைய வலையில போய் நீங்க சிக்காதீங்க. அவங்க சொல்றதை நம்பாதீங்க. அவங்க உங்களை தூண்டி விட்டு உங்களை பயன்படுத்தி அவங்க ஒரு பெரிய தலைவராக பார்க்கறாங்க, ஒரு பதவிக்கு வர பார்க்கறாங்க, பணம் சம்பாதிக்க பார்க்கறாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நான் அதை சொல்றேன். எங்களோடு பயணிக்கிற சகோதரர்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக ஒரு காணொலியில் அண்ணன் பேசியது எனக்கு ஞாபகம் இருக்குது. தம்பி, அது சொன்னார் அந்த காணொலியில், தம்பி என்னைக்கு நீ ஜாதி சாதின்னு பேச ஆரம்பிச்சிட்டியோ அன்னைக்கே நீ என் கூட பயணம் செய்ய உனக்கு தகுதி இல்லை, அதனால் நீ போயிரு அப்படின்னு சொன்னார். அதனால் நீங்கள் உங்களுக்குள்ளார ஒரு ஜாதி கண்ணோட்டம் அல்ல ஜாதியப்பட்டதான பேச்சு இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த புரட்சிகரமான பயணத்தில் வர்றதுக்கு தயவுசெய்து இந்த வார்த்தை சொல்கிறத கோச்சுக்காதீங்க, உங்களுக்கு தகுதியே இல்லை. இதை சொல்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். எனக்குள்ள ஒரு கர்வம் இருக்குது. கல்யாண சுந்தரத்தை விட, ராஜீவ்காந்தியை விட நூறு மடங்கு நான் அண்ணன் சீமான் அவர்களை புரிந்திருக்கிறதாக எனக்கு கர்வம் இருக்குது. நான் புரிஞ்சிருக்கேன். ஏன்னா ராஜீவ்காந்தியும் கல்யாண சுந்தரமும் கட்சியை விட்டு போனப்போ உண்மையாலுமே என்னால் தாங்கவே முடியல. ஏன்னா தமிழ் தேசியம் என்பதே நான் அப்போ தான் முத முதல்ல கற்றுக்க ஆரம்பித்தேன். தமிழ் தேசிய அரசியலை அப்போ தான் நான் பார்க்க ஆரம்பித்தேன் புதுசு. அப்போ வந்து கல்யாண சுந்தரமும் ராஜீவ்காந்தியும் தொலைக்காட்சிகளில் பேசுகிறத பார்த்துட்டு இப்படி ரெண்டு பேர் இருக்கும்போது சீமானை யாராலும் அசைக்கவே முடியாது, இவர்களுக்காவது சீமானை ஜெயிக்கணும், முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு நினச்சிருக்கேன் நான். அவர்கள் அவர்கள் போ அவர்கள் வந்து போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா அவர்கள் என்னென்ன பேச்சு திமுகவை திட்டினாங்க, அதிமுகவை திட்டினாங்கன்னு தெரியும். அதுக்கப்புறமேல தான் கொஞ்சம் அது நிதானத்துக்கு வந்து நான் யோசிக்கும் போது, ஓஹோ பணம் பதவி வந்தால் எந்த மனிதனும் மாறுவான் போல அப்படின்னு நான் நினச்சேன். அவரை சுற்றியில் இருக்க எல்லாருமே வந்து அவரோடய இருக்கணும், கடைசி வரைக்கும் பயணம் செய்யணும்னு நினைக்கிறேன். ஒருவேளை அப்படி யாராவது போனாலும் பெரிய அதிர்ச்சியெல்லாம் நான் வர வரப்போறதில்லை. ஏன்னா யாருக்கு வந்து இந்த இனம் மீட்சி அடையணும், நம்முடைய முன்னோர்களுடைய கனவு நனவாகணும், இந்த அடிமைத்தனத்திலேருந்து வரணும், பணம் முக்கியம் இல்லை, பதவி முக்கியம் இல்லை, இந்த இனத்தின் மீட்சி தான் முக்கியம்னு நம்முடைய போராளிகளை நினைச்சாங்க இல்லையா? அந்த மாதிரி யார் நினைக்கிறாங்களோ அவன் தான் பணத்தை பார்க்காமல், பொருளை பார்க்காமல், உயிரை பார்க்காமல், சாதியை பார்க்காமல், பாகுபாடை பார்க்காமல், பதவியை பார்க்காமல் அவனால் வந்து தொடர்ந்து பயணிக்க முடியும். மற்றவங்க எல்லாருமே ஒரு திராவிட கட்சி போல நினச்சி ஒரு பதவி கிடைக்கும், இங்கே போனால் ஒரு பவுஸ் கிடைக்கும்னு நினைக்கிறவங்க வந்து தொடர்ந்து இதில் பயணம் செய்ய முடியாது. அதை வந்து நான் ப நான் இப்போ நம்ம பல நான் பல பல சந்தர்ப்பங்களில் நான் பார்த்துருக்கேன். இந்த சொம்பு, அண்டா, அல்லக்கை, நொல்லக்கை, பெயிண்டர் இவங்க எல்லாருக்கும் ஒரு சவால் என்னன்னா, சாதி பார்த்து நீ போடுகிற ஓட்டு எனக்கு தீட்டு அப்படின்னு வந்து சீமான் சொன்னார்ல, அந்த மாதிரி அதே வசனத்தை ஒரே ஒரு தடவை உங்கள் தலைவரோட ஒரு தடவை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். சாதி பார்த்து என் வேட்பாளருக்கு நீ ஓட்டு போட வேணாம் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். பேசுறதே நாங்கள் விட்டுறோம். சவால், ஓப்பன் சேலஞ்ச், சொல்ல முடியாது. அதனால தான் வந்து தனித்துவமான தலைவராக சீமான் இருக்கார். புரியுதுங்களா? நீங்கள் ஓட்டு வங்கி அரசியலுக்குள்ள சிக்காம நான் ஜெயிக்கிறேன் ஜெயிக்கல, தாமதமானாலும் பரவாயில்ல, நான் இந்த தத்துவத்தெல்லாம் எடுத்து வைத்திருக்கிறேன், இந்த தத்துவத்தோடு தான் நான் பயணம் செய்வேன், இந்த தத்துவ தத்துவத்தை காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன். நீங்கள் நல்லா யோசிங்களேன், இத்தனை சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காங்க, இத்தனை சதவீத ஓட்டுக்கு ஒரு திமுக கூடயோ அதிமுக கூடயோ கூட்டணி வச்சா குறைஞ்சபட்சம் ஒரு நூறு கோடி ரூபா கிடைக்கும். அதை எடுத்து அப்படியே பேங்க்ல போட்டு கட்சி பேரில் போட்டு கூட ஜாலியாக வந்து எல்லா கட்சி கூட்டத்துக்கும் காஷ்மீருக்கு போய் கூட்டத்தில் கலந்துக்கலாம், பக்கத்து மாநிலத்தில் ஒரு ஒரு முதலமைச்சர் பதவியேற்றா கலந்துக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஜாலி ஒரு பெருசாக போராட்டம் கிராட்டம்லாம் பண்ணணும், சும்மா அப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், நல்லா சொகுசாக வாழலாம், எல்லா தேவையான பொருள் இருக்கும், ஃப்ளைட்டில் போ எல்லாமே பண்ணலாம். அதெல்லாம் அவர் பண்ணலை. சும்மா ரெண்டு சதவீத ஓட்டு வச்சிருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களுக்கே வந்து இருபத்தஞ்சு கோடி ரூபா திமுக கொடுத்துச்சு. அப்போ இவ்வளோ சதவீத ஓட்டு வச்சிருக்கிற நாம் தமிழர் கட்சி ஒருவேளை தன்னுடைய தத்துவங்களை காம்ப்ரமைஸ் பண்ணால் எவ்வளோ கோடி கிடைக்குன்னு பாருங்க. இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி தான் பிச்சை எடுத்து கஷ்டப்பட்டு அங்கங்க வசூல் பண்ணி இந்த கட்சியை வந்து படாத பாடுபட்டு அந்த மனுஷன் நடத்திட்டு இருக்காரு. ஆனால் அவரை அவரை பின்பற்றுகிற அவரோடு கூட இருக்கிற சகோதரர்களுக்கு அதே மாதிரியான உணர்வு வேணும் அப்படின்னு தான் சொல்றேன். அப்பதான் இதில் பயணிக்க முடியும். யோசிச்சு பாருங்களேன், பல தலைவர்களுக்கு எல்லாம் மாலை போட பார்த்துருப்பீங்க. தீரன் சின்னமலை, புலித்தேவன், அப்புறம் வந்து நம்ம ஐயா தேவரையா, இப்படி ஏகப்பட்ட பேருக்கு வந்து மாலை போட பார்த்துருப்பீங்க. இந்த இவங்களுக்கு இதுக்கு மாலை போடுறவங்க அதுக்கு மாலை போட மாட்டாங்க, அதுக்கு மாலை போடுறவங்க அதுக்கு மாலை போட மாட்டாங்க. இந்த தலைவரை பற்றி பேசுனவங்க அந்த தலைவரை பற்றி பேச மாட்டாங்க. ஏன்னா எல்லாத்தையும் ஒவ்வொரு ஜாதி தலைவர் ஆகிட்டாங்க. ஆனால் எல்லாரையும் இவர்கள் எல்லாரும் என் முன்னோர், என் தாத்தா முத்துராமலிங்க தேவர் ஐயா எங்கள் தாத்தா, தீரன் சின்னமலை எங்கள் தாத்தா, இவர் இவர் ரெட்டமலை சீனிவாசன் எங்கள் எல்லா ஜாதி தலைவராக்கியவற்றை எல்லாவற்றையும் தமிழர்களாக்கி அந்த தத்துவத்தையும் அந்த அது வந்து ம மனதுக்குள் புகுத்தியவர் வந்து சீமான் தான். இது வந்து சீமான் புகழ் பாடுறது காணொலி அல்ல. இதை மாதிரி வந்து உங்க தலைவர்களை பேசி அந்த புகழை சம்பாதிச்சுக்கன்னு தான் சொல்றோம். இந்த ஜாதி தலைவர் இந்த இந்த ஜாதி தலைவர் வந்து இந்த கூட்டத்துக்கு வரமாட்டார், இந்த ஜாதி தலைவர் இந்த கூட்டத்துக்கு வரமாட்டார். அணியரசு ஐயா வந்து வந்தாருன்னா இவர் வரமாட்டார், பாலு வந்தாருன்னா இந்த அவர் இவர் வரமாட்டார், கருணாஸ் வந்தாருன்னா இவர் வர, இப்படிதான் வந்து இதுக்கு முன்னாடி எல்லாம் இருந்துச்சு. ஆனால் இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு கூட்டம், மரியாதைக்குரிய தமிழரசன் அவருடைய அந்த புத்தக வெளியீட்டு விழா, இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் எல்லா கட்சியிலேருந்து பாலு, பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து பாலு, கருணாசு, ஐயா தனியரசு, இப்படி எல்லாருமே வந்து தமிழ் சமூகத்தில் இருக்கிற வேறு வேறு சமூகத்தை சேர்ந்தது என்று மற்றவர்களால் சொல்லப்பட்ட எல்லாரும் ஒரே இடத்துல கூர்ந்து மிகப்பெரிய ஆச்சரியம். இது இது வந்து சீமானுடைய கருத்தியலுக்கு அவருடைய கிடைத்த வெற்றி. அவர் தான் இதை காட்டு கத்து கத்திக்கிட்டே இருந்தார். இது அவரால் மட்டும்தான் செய்ய முடிஞ்சிச்சு. இன்னும் எது எதிர்காலங்களில் வர வர காலங்களில் இன்னும் தமிழ் தலைவர் எல்லாரும் ஒன்று கூடுவார்கள். சாதியை மறந்து, சமூகங்களை மறந்து தமிழை தமிழர்களாக ஒன்று கூடுகிற நாள் சப் பக்கமாக வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இது போன்ற எதிரணியில் இருக்கிறவர்கள் விரிக்கிற வலையில் நாம் சிக்கிக்கொள்ளக்கூடாது. இது போன்ற தேவையில்லாத சந்தேகங்களை வளர்த்து கொள்ளக்கூடாது. சின்ன சின்ன வார்த்தைகளுக்கும் சின்ன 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 பிரச்சனைகளுக்கும் பெருசு பெருசாக முடிச்சு போடக்கூடாது. இதில் உள்கூத்து இருக்குமோ, இது அப்படி இருக்குமோ, இப்படி இருக்குமோன்னா பார்க்காம நம்முடைய இலக்கு ஒன்றே ஒன்று தான், இந்த இனத்தின் விடுதலை. அவர் தான் அதை தான் அவர் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கார். எத்தனையோ தமிழ் தேசிய தலைவர்கள் இருக்காங்க. தமிழ் தேசியத்தை மிகவும் அழகாக மிகவும் அருமையாக எதிரணிக்கு மிகவும் மிகவும் சாட்டை அடி கொடுக்குற நல்ல தலைவர் இருக்காங்க. பாரிசாலன் போன்றவர்கள், மணியரசன் போன்றவர்கள், ஏராளமான பேர் இருக்காங்க. ஆனால் இந்த தேர்தல் அரசியலில் நம்ம கிட்ட இருந்து ஓட்டு வாங்கி நம்மளை அடிமைப்படுத்தினவனை அதே ஓட்டை வாங்கி தான் இந்த இனத்தை மீட்சி எடுக்க முடியும்னு சொல்லி இந்த பண பண ஜனநாயகத்துக்குள்ள இந்த வாக்கு வங்கி அரசியலுக்குள்ள மிகவும் போராடி கொண்டிருக்கிறார் சீமான். இப்போ வந்து ஓட்டு வங்கி அரசியல் இல்லாதவர்கள் கூட இப்போ ஒருவேளை ஓட்டு வங்கி அரசியலுக்குள்ள வந்தா கூட இந்த எட்டு சதவீத ஓட்டு, இந்த எட்டு சதவீத வாக்குக்கு வர்றது இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும், எவ்வளோ காலம் அவங்க போராடுவாங்க, முடியுமா? அப்போ நமக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை இந்த தேர்தல் அரசியலில், இந்த ஜனநாயக அரசியலில் சீமான் மட்டும்தான். உலகமெங்கிலும் பரவி வாழ்கிற இந்த தமிழ் மக்களுடைய ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு அதிகார மையமாக ஒரு அரசை, தூய தமிழ் தேசிய அரசியலை நிறுவ வேண்டும் என்றால் ஒரே நம்பிக்கை சீமான் மட்டும்தான். தயவு செய்து இந்த ஜாதி அரசியலுக்குள்ள போய் நீங்க சிக்கிறாதீங்க. தயவு செய்து அவர் பாடுகிற பாட்டு, சின்ன சின்ன சொல்லுகிற வார்த்தை, இதையெல்லாம் வந்து பலர் வந்து பூதாகப்படுத்தும் போது அதெல்லாம் பெருசுபடுத்தாதீங்க. ஆகவே வடை சுடுறவங்க வடை சுடட்டும், உருட்டுறவங்க உருட்டுட்டும். நம்ம இலக்கு ஒன்று தான், இனத்தின் விடுதலை. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் செந்தில், இது தமிழ் கூடா.